சித்தன் அருள் 1060. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எப்படி அகத்திய மாமுனிவரை வழிபட்டால் அனைத்தும் நடக்கும்? நன்மையைச் செய்யுங்கள், நன்மையைச் செய்யுங்கள். எதை என்று இப்படித்தான் வாழ வேண்டும். வள்ளலார் முறைப்படி பின்பற்றினால் இவ்வுலகத்தில் ஒரு குறையும் வராது. ஆனாலும் எங்கள் சித்தர்கள் ஆட்சியில் நல்லதையே பின் மேற்கோள் காட்டி அனைத்தும் பக்திக்கு இழுக்க பின் யாங்களே வந்து இதனையுமென்று செய்வோம். செய்வோம், எப்பொழுதும் செய்து கொண்டே இருப்போம் கலியுகத்தில். ஆனாலும் கலியுகத்தில் கலிபுருஷன் பின் தொல்லைகளை ஏற்படுத்துவான். நல்லோர்களுக்கு இதனையும் அறிந்துதான் நிச்சயம் இவையன்றி கூற பின் அதனையும் நிறுத்த என் மக்களுக்கு நல்வழி காட்டுவேன். எவற்றைப் பற்றியும் கவலைப்படத் தேவையில்லை. அகத்தியன் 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 என்றெல்லாம் கூறிக்கொண்டே இருந்தால் அனைத்தும் கொடுப்பான் என்பது கூட மனிதர்களின் விருப்பமாக கூட உள்ளது. ஆனால் எவை என்று கூற யான் யோசிக்க வேண்டும், எவை கொடுக்க வேண்டும் என்று மனிதனுக்கு அதைத்தான் கொடுப்பேன். முதலில் பின் நன்மைகளை செய்யுங்கள், பின் பிறர் துயரை துடையுங்கள். இவ்வாறு செய்து வந்தால் நீங்கள் கேட்க தேவையில்லை, யானாகவே வந்து நிற்கின்றேன். பின் இவை இதை என்று கூற பின் அகத்தியனை வழிபட்டால் அவை நடக்கும் இவை நடக்கும் என்பதெல்லாம் வீண் என்பேன். யான் புண்ணிய பாதைக்கு அழைத்துச் செல்வேன். புண்ணிய பாதைக்கு அழைத்துச் செல்லும் பொழுது பின் அப்புண்ணியமே உங்களைப் பார்த்துக் கொள்ளும் என்பேன்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.